அவிழ்கின்ற வாறும் அது கட்டு மாறும் சிமிட்டலைப் பட்டு உயிர் போகின்ற வாறும் தமிழ்ச்சொல் வடசொல் எனும்இவ் விரண்டும் உணர்த்தும் அவனை உணரலும் ஆமே. ஆகமங்கள் மூலமாக சிவபெருமான் நமக்கு என்னெல்லாம் சொல்லி கொடுக்குறாரு அப்படின்னா, பந்தங்கள்ல இருந்து பற்றை எப்படி நீக்கிறது, அந்த பற்றை இறைவனோட திருவடியில் வச்சு கட்டுறது எப்படி அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கிறாரு. அது போக கண் இமைக்கிறத ஒழிச்சு உயிர் போகின்ற முறையும் அவர் சொல்லி கொடுத்துருக்கிறாரு. இந்த ஆகமங்கள் தமிழ் மொழி வடமொழி ரெண்டுலேயுமே சொல்லியிருக்கிறாரு. இந்த ஆகமங்கள் மூலமாக நம்ம அந்த சிவபெருமானை உணரலாம்.